Hi friends, எல்லோருக்கும் நல்வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அக்ஷய திருதியை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் நாம் பார்க்கலாம். அக்ஷய திருதியை வருகின்ற முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. அதாவது சித்திரை மாதத்தில் வருகின்ற அமாவாசை அடுத்து வருகின்ற திருதியை திதியையும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே அக்ஷய திருதியை. இந்த நாளிற்கு நிறைய சிறப்புகள் உண்டு. அதாவது பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்திற்கு செல்லும் பொழுது சூரிய பகவானிடமிருந்து அக்ஷய பாத்திரத்தை பெற்ற நாளும் இந்த நாள்தான். அதே மாதிரி கங்கையும் சொர்க்கத்திலிருந்து பூமியை வந்து தொட்ட நாளும் இந்த நாள்தான். குபேர பகவானும் தன் நிதி கலசத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாளும் இந்த நாள்தான். பரசுராமர் அவதரித்ததும் இந்த நாள்தான். அதே மாதிரி சிவபெருமானும் பிச்சாடனராக வந்து அன்னபூர்ணியிடமிருந்து பிச்சாடனை பெற்றது இந்த நாள்தான். நாம் இந்நாளில் மகாலட்சுமியையும் கஜலட்சுமியையும் பிறகு அன்னபூர்ணியையும் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் நாம் எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம். நாம் இந்நாளில் தங்கம் வாங்க வேண்டும் என்பதில்லை, நாம் தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதன் மூலமாக நமக்கு எல்லா ஐஸ்வர்யமும் கிட்டும். நாம் தானம் செய்யும் பொழுது அவர்களுக்கு எது தேவையோ அதை நாம் தானம் செய்ய வேண்டும். அன்றைக்கு நாம் லட்சுமி குபேர பூஜை செய்யலாம். ஆனால் மகாலட்சுமி தான் பிரதானம். செல்வத்துக்கே அதிபதி மகாலட்சுமி தான். அன்றைக்கு நாம் மகாலட்சுமி பூஜை செய்யலாம். நாம் வந்து அன்றைக்கு ஏலக்காயை வைத்து நாம் அர்ச்சித்து அல்லது பூக்களாலோ குங்குமத்தாலோ நாம் நூற்றி எட்டு முறை மகாலட்சுமியை அர்ச்சித்து நாம் மகாலட்சுமி பாடல்களை பாடி மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி சொல்லி நாம் பூஜையை செய்யலாம். அன்றைக்கு நாம் தங்கம் வாங்க வேண்டும் என்பதில்லை. மகாலட்சுமியின் அம்சமான உப்பையும் பிறகு வெள்ளை பொருட்களான பச்சரிசி, மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை வாங்கி நாம் பூஜையில் வைத்து நாம் மகாலட்சுமியை அர்ச்சித்து நம் வேண்டுதலை வைத்து நாம் வந்து பூஜை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். அன்றைக்கு நாம் மகாலட்சுமி படமோ அல்லது கஜலட்சுமி படமோ இருந்தால் துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமமிட்டு வெள்ளை மலர்களை நாம் சாத்த வேண்டும். அல்லது நாம் தாமரை மலர் இருந்தாலும் சாத்தலாம். அதே மாதிரி நெய்வேத்தியம், பால் பாயசம், கற்கண்டு பொங்கல் செய்து வைத்து நாம் படைக்கலாம். நாம் விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், இருக்க முடியாதவர்கள் நாம் ஆறு விளக்கு ஏற்றி வைத்து நாம் வந்து வணங்க வேண்டும். ஆறு என்பது சுக்கிர பகவானுக்குரிய எண்ணாகும். அதனால் நாம் வந்து ஆறு விளக்கு ஏற்றி வைத்தால் நம்முடைய செல்வம் எல்லாம் வந்து ஆறாக பெருகும் என்று சொல்வார்கள்.
திருதியை திதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணிக்கு தொடங்கி முப்பதாம் தேதி மாலை நாலு நாற்பதோடு முடிவடைகிறது. ஆனால் பூஜை செய்ய வேண்டிய நல்ல நேரம் முப்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை உள்ளது. நாம் இந்த நல்ல நாளை தவற விடாமல் பூஜை செய்து நற்பலனை பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.